ஓம் ஓம். மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாத்தமஹம் வந்தேயம் பரமானந்தமாதவம். யம் பிரம்மா வருணேந்திரருத்ரமருதः स्तुन्वन्ति दिव्यैस्तवै வேதைः சாங்கபதரக்கணோபனிஷதைः காயந்தி யம் சாமகாம். ध्यानावस्थिततद्गतेन मनसा பஷ்யந்தி யம் யோகினः யஸ்யாந்தம் ந விதோ சுராசுரகணாः தேவாய தஸ்மை நம தேவாய தஸ்மை நம. அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். பகவத்கீதையினுடைய ஒன்பதாவது பதினோரா அத்தியாயமான விஸ்வரூப தரிசனத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இதில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி தன்னுடைய சரீரத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதும் தன் சரீரத்தில் காட்டுகின்றார். எதையெல்லாம் படைக்கப்பட்டதோ அது தன் சரீரத்தில் காட்டுகின்றார். அப்படிப்பட்ட விஸ்வரூப தரிசனத்தில் யட்சர்கள், ராட்சசர்கள், கந்தர்வர்கள், துரியோதனன், கௌரவர்கள், பீஷ்மர், துரோணர் எல்லாம் பலவிதமான வர்ணனங்கள், பலவிதமான வர்ணங்கள், முதலும் முடிவுமில்லாத ரூபத்தையும் அவன் பார்க்கின்றான். இந்த வடிவத்தோட பலவிதமான உருவங்கள், பலவிதமான மனிதர்கள், ரிஷிகள், ஞானிகள், வசிஷ்டர் முதலிய நாரதர் முதலிய ரிஷிகள் அனைவரும் அந்த உடலிலே அவன் பார்க்கின்றான். அந்த பார்த்து நம்ம ஏற்கனவே சிந்தித்தோம். அந்த பார்த்தவுடன் அர்ஜுனுடைய மனதில் மூன்று விதமான பாவனையானது வந்தது. முதல் பாவனை ஆச்சரியம், இரண்டாவது பாவனை பக்தி, மூன்றாவது பாவனை பயம். இப்பொழுது ஆச்சரியத்தில் அவன் புல்லாங்கிதம் கொண்டான்னு சொல்லுவாங்களே, புல்லரித்து நின்றான் மாதிரி சரீரம் முழுவதும் மயிர் சிலிர்த்து புல்லரித்து நின்று அவன் அந்த அதை சஞ்சயன் கூறுவதாக இது அமர்ந்திருக்கின்றது. இப்படி பலவிதமான சஞ்சயன் கூறி மீண்டும் சஞ்சயன் அர்ஜுனனிடம் அவனுடைய பார்வை போய் அது வர்ணை வர்ணனை செய்கின்றான். இறுதியாக நம்ம பார்த்த வர்ணனை, அநேகமான கைகளை உடையதும் எண்ணிக்கைக்கு அடங்காத கைகள், எண்ணிக்கைக்கு அடங்காத வயிறு, எண்ணிக்கைக்கு அடங்காத வாய்கள் அனைத்தையும் அவன் அங்களை பார்க்கின்றான். அது மட்டுமல்ல, அர்ஜுனன் கேட்கின்றான், பகவானிடம் கூறுகின்றான், எல்லா இடங்களிலும் உங்களைத்தான் நான் பார்க்கின்றேன். நீங்கள் உங்களுடைய உருவத்தில் நான் முதலையும் ஆதியையும் பார்க்கவில்லை, அந்தத்தையும் பார்க்கவில்லை, அதே சமயத்தில் நான் நடுவையும் பார்க்கவில்லை. அதாவது எங்கு உங்கள் விஸ்வரூப தரிசனம் தொடங்குகின்றது என்றும் பார்க்க முடியவில்லை, எங்கு முடிகின்றது என்றும் பார்க்க முடியவில்லை. முதலுக்கும் முடிவுக்கும் உள்ள நடுவையும் நான் பார்க்க முடியவில்லை. ஏ விஸ்வேஸ்வர, ஏ விஸ்வரூப என்று பகவான் கூறுகின்றான். விஸ்வேஸ்வரன் உலகத்துக்கு தலைவரானவரே, விஸ்வத்துக்கு ரூபமானவரே என்று அர்ஜுனனுடைய வர்ணனை வந்தது. மீண்டும் பதினேழாவது ஸ்லோகத்தை பார்த்தோம். ஏ கிரீடத்தை அணிந்துள்ள தலைவனே, கதா என்ற ஆயுதத்துடன் கூடியவனே, சக்கரத்துடன் கூடியவனே, ஒளிகளினுடைய கூட்டம் உங்களைப் போல் எல்லா இடத்திலும் ஒளிந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட உங்களை பார்ப்பது அவ்வளவு சுலபமில்லை. ஆனால் நான் பார்க்கும் பொழுது பிரகாசமான நெருப்பு பிரகாசமாக இருக்கின்றது. எதையுமே ஒப்பிட முடியாமல் உங்களுடைய உருவமானது இருக்கிறது என்று கூறிய அர்ஜுனன் இந்த விஸ்வரூப தரிசனத்தை விட்டுவிட்டு பதினெட்டாவது ஸ்லோகத்தில் வேறொரு கருத்துக்கு வருகின்றான். விஸ்வ தத்துவத்தை பற்றிய கருத்தை அவன் கூறுகின்றான். நாம் சென்ற வகுப்புல ஸ்லோகம் படித்தோம். துவம் அக்ஷரம், அக்ஷரம்னா நீங்கள் என்ன, அக்ஷரதி சரதி, நீங்கள் துவம்னா நீங்களே அழியாதவர்கள். துவம் அக்ஷரம், நீங்களே அழியாதவர்கள். அக்ஷரம்ன நாசக, நீங்களே நாசமில்லாதவர்கள். பரமம் வேதிதவ்யம், மேலானவர்கள், நீங்கள் மேலான அழியாதவர்களாக இருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, வேதிதவ்யம், இவ்விதமாக நீங்கள் அறியப்பட வேண்டும்.
நீங்களே அட்சரமாக இருக்கிறீர்கள் என்று வேதாந்தம் சிரவண மனன நித்தியானசத்தை யார் அறிகிறார்களோ அவர்கள் உங்களை அக்ஷரமாக அறிய வேண்டும், பிரம்ம சுரூபமாக உங்களை அறிய வேண்டும். அது என்ன சொல்றார்? பிரம்மஸ்வரூபமாக உங்களை நான் அறிய வேண்டும், அனைவரும் அறிய வேண்டும். அதாவது வேதாந்தம் படிக்கிறவர்களால் உங்களை அக்ஷரமாக அறியப்படுகிறது. மேலும் விளக்கம் நம்ம பார்ப்போம். துவம் அவ்யயம், நீங்களே மாறாதவர்கள், அழியாதவர்கள். சாஸ்வதம், நீங்களே எப்பொழுதுமே இருக்கக்கூடியவர்கள். சாஸ்வதம்னா மாறாதது, அழியாதது. இந்த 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 உலகத்துக்கு காரணமாக பீஜமாகவும் நீங்களே இருக்கின்றீர்கள். பரமம்னா மூலம் பீஜம், இந்த எல்லா உலகத்துக்கும் முதல் காரணமாக இருக்கின்றீர்கள் நீங்கள், நீங்களே சாஸ்வதமானவர்கள் என்று அர்ஜுனன் இந்த சுலோகத்தில் கூறுகின்றான். அது மட்டுமல்ல, சனாதனத்துவம் புருஷம், நீங்களே சனாதனமாக இருக்கின்றீர்கள். சனாதன ஈஸ்வரன், அந்த பரமம், அந்த பிரம்மம். புருஷம், நீங்களே மேலான மனிதர்களுள் உயர்ந்தவர்களாக புருஷர்களால் அறியக்கூடியவர்களாகவும் இருக்கின்றீர்கள். பரமம் புருஷம், நீங்களே மேலான பீஜம் என நீங்களே விதையாக இருக்கின்றீர்கள். நீங்களே இந்த உலகத்திற்கு பீஜமாக விதையாக இருக்கின்றீர்கள் என்று கூறுகின்றான். இந்த இடத்துல அர்ஜுனன் சாஸ்வதம் தர்மம் அழியாதவராக இருக்கின்றீர்கள். சாஸ்வதம் தர்மம்னா என்றும் நிலைத்துள்ள தர்ம சுரூபமாக இருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். அதனால் இந்த உலகத்தில் பகவானே தர்ம சுரூபம். ஆக தர்மத்தை பின்பற்றுவதும் இறைவனை பின்பற்றுவதும் ஒன்றுதான். தர்மமே இறை சொரூபமாக இருக்கின்றது, இறைவனே பகவான் சொரூபமாக இருக்கின்றார். ஆக ஆன்மீகம்ங்கிறது தர்மத்தை பின்பற்றி வாழுவது. இதைத்தான் பகவான் செய்து கொண்டிருக்கின்றார். அழியாதவராக இருக்கின்றார். கோப்தாங்கிறார், நீங்களே காப்பாற்றுபவர்.
தர்மத்துக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர். அதனால முக்கியமானதை அவர்களே பகவான் இருக்கிறார். தர்மத்துக்கு அர்ஜுனன் தர்மத்துக்கு அர்ஜுனன் அப்ஜெக்டிவ் கொடுக்குறான். இந்த தர்மத்துக்கு அர்ஜுனன் அப்ஜெக்டிவ் கொடுக்குறான். என்ன? சாஸ்வதம் தர்ம தர்மன்னு சொல்லலாம், ஆனால் அதுக்கு அடைமொழி சாஸ்வதம் தர்ம என்று பெயர். எப்பொழுதுமே இருக்கின்ற மாறாத தர்மமாகவே நீங்கள் இருக்கின்றீர்கள். எனக்கு தர்மப்படி ஒன்றை நாம் செய்தால் நமக்கு அதுவே பயன்பாடாகும். அதனால் அதர்மப்படி நம்ம பொருள்களை சம்பாதித்தால் அதற்குரிய பலனை நாம் அனுபவிப்போம். தர்மப்படி ஒரு பொருளை சம்பாதித்தால் அதற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். அதர்மப்படி நம்ம பொருளை சம்பாதிச்சுட்டு அந்த அதர்மமாக சம்பாதிக்கிற பொருள்களை நாம் அனுபவிக்க முடியாது. ஏன்னா நல்லா சம்பாரித்து சுகர் ஆண்டவன் சுகரை கொடுத்துட்டா எங்கே பார்ப்பீங்க? எல்லாரும் காப்பியில் சர்க்கரை போட்டு சாப்பிடுவாங்க, இவர் மட்டும் சர்க்கரை போட்டு சாப்பிடாம இருப்பார். அதனால் தர்மம்ங்கிறது பகவானால் காப்பாற்றப்படக்கூடியது, உன்னால் அது காப்பாற்றப்படக்கூடியது. அதனால சொல்றார், தர்மத்தை காப்பவரே எல்லாமே பகவானுக்கு தெரியும். ஏன்னா அவர் தர்ம சுரூபமாகவே இருக்கின்றார். ஆக இறை வழிபாடு என்பது நம்ம தர்மப்படி நம்முடைய வாழ்க்கையானது சென்றால் அதுவே அது தர்மமாகின்றது. இந்த இடத்துல ஒரு முக்கியமான கருத்து, இந்த உலகத்திற்கு காரணமாக நாம ரூபத்துடன் பகவானை பார்க்கும் பொழுது அது மாயா தத்துவத்தை பற்றிய வர்ணனையாது அர்ஜுனன் செய்தான். நீங்களே வசிஷ்டராயிருக்கின்றீர்கள், ஆதித்யர்களையும் பார்க்கின்றேன், கிரீடத்தையும் பார்க்கின்றேன், முதலும் முடிவும் இல்லாமல் உங்களை பார்க்கின்றேன் என்று இந்திரி கண்களால் அவன் பார்க்கும் பொழுது இறைவனுக்கு இரண்டு சுரூபம் ஒன்று. ஒன்று நாமரூபத்துடன் கூடிய மித்யா சுரூபம், இனி ஒன்று நாமரூபத்துக்கும் அப்பாற்பட்ட அல்லது சுருக்கமாக கூறினால் மாயைக்கும் அப்பாற்பட்ட, மாயை எதனால் இயங்குகின்றதோ அந்த பிரம்ம தத்துவம்.
அதுதான் சச்சிதானந்த சுரூபம் பேர். அந்த சச்சிதானந்த சுரூபமாகவும் நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த இடத்துல பமா அர்ஜுனன் மாயைக்கு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த மாயை என்பது பிரம்மனை சார்ந்து இருக்கின்றது. இந்த மாயை மூன்று குணங்களுடன் கூடியது. அந்த நாம் ஜடமான பொருள்களை பார்க்கும் பொழுது, நேரடியாக பார்க்கும் பொழுது ஜடப்பொருள்களைத்தான் நாம் பார்ப்போம். ஆனால் உள்ளே செல்லும் பொழுது அந்த தத்துவத்தை நாம் பார்ப்போம். பானையை பார்க்கும் பொழுது நாமரூபத்துடன் நம்ம பார்த்தால் அது பானையாக இருக்கின்றது. ஆனால் அது எதனால் சார்ந்து, எதை எது சத்தியம்? அதில் மண்தான் சத்தியம். நகையை பார்க்கும் பொழுது நகை வெறும் நாமரூபத்துடன் கூடியது. நகை தங்கத்தை சார்ந்திருக்கின்றது. இதில் எது சத்தியம்? தங்கம்தான் சத்தியம். ஆக நாமரூபத்துடன் கூடிய மாயா, மூன்று குணத்துடன் கூடிய மாயை மித்யா. அதற்கு அதிஷ்டானமாக இருக்கக்கூடியது எது? சத்தியம், அது பிரம்மம். மாயை உடல் ஆத்மாவை சார்ந்திருக்கின்றது. அப்போ உடல் பானை மாதிரி அழியக்கூடியது. உடல் ஏதோ ஒன்றை சார்ந்து இருக்கின்றது. அந்த இருத்தல் தன்மையானது ஆத்மாவிடமிருந்து உடல் வாங்கி இயங்குகின்றது. ஆக உடலும் மனமும் வெறும் சத் வெறும் நாமரூபம், வெறும் ஜடம். அது மாதிரி இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உடல்களும், அனைத்து படைக்கப்பட்ட அனைத்து பொருள்களும் வெறும் ஜடம். இந்த உலகம் அந்த பிரம்மனால் இயங்குகின்றது. ஆக அந்த மாயை அந்த பிரம்மத்துக்கு இருப்பை, பிரம்மம் மாயைக்கு இருப்பை கொடுத்து இயங்குகின்றது. ஆக நம்ம இறைவனை, அந்த பிரம்மனை மாயையோடு கூடியதாக பார்க்கும் பொழுது ஒரு உருவமாகவும் ஒரு வடிவமாகவும் இருக்கின்றது. அது மாறக்கூடியது, அழியக்கூடியது.
அதுபோல் இந்த மாயையிலிருந்து நாமரூபத்திலிருந்து கிடைக்கின்ற சுகமும் அனித்தியமானது, மாறக்கூடியது, அழியக்கூடியது. அப்ப மாறாதது என்றும் இருப்பது எது? அந்த பிரம்மம், மாயா தத்துவம். ஆக அந்த மாயைக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது அந்த ஈசன். ஆக அர்ஜுனன் இந்த இடத்துல எதை பேசுகின்றான்? நாம ரூபத்துடன் கூடிய மாயாவை பேசவில்லை. அவன் நாம ரூபத்துக்கும் அப்பாற்பட்ட பிரம்ம தத்துவத்தை அவன் இப்பொழுது பார்க்கின்றான். அதே மே மதம் என்றான். அவனுடைய பார்வை எங்கு செல்கிறது? தத்துவத்துக்கு, அதிஷ்டானத்துக்கு அவன் போகின்றான். திருப்பி சொல்றான், இது எப்படி அறிய முடியும்? வேதிதவ்யம், வேதாந்தம், சாஸ்திர சாஸ்திர சிரவண மனன நித்தியாசனத்தை செய்பவர்களால் நீங்கள் அறியப்படுகிறீர்கள். இதுதான் இந்த உலகத்துக்கு சகனமாக பார்க்கும் பொழுது அபராவித்யா, நிர்குணமாக இறைவனை பார்த்தால் அது பராவித்யா. ஆக நீங்கள் எதுவாக இருக்கின்றீர்கள்? பராவித்யாவாக நீங்கள் இருக்கிறீர்கள். நிர்குண தத்தியமா சத்துவமாக நீங்கள் இருக்கிறீர்கள் சொல்றார். அதை அழியாதவராக இருக்கிறீர்கள். ஈஸ்வரன் நிர்குண தத்துவத்தை பகவான் கூறுகின்றார். ஆக அந்த இரண்டு தத்துவமும் சேர்ந்த தத்துவத்திற்கு ஈஸ்வரன் என்று பெயர். இவனுடைய பார்வை ஒரு தத்துவமான பிரம்ம தத்துவத்தை குறித்து நீங்களே அழியாதவர்கள் என்று கூறுகின்றார். நம்ம கிருஷ்ணரை நாமரூபத்துடன் கூடிய பகவான் கிருஷ்ணரை அழியாதவன் சொல்லக்கூடாது. ஏன்னா இப்போ கிருஷ்ணர் இப்போ எங்க, வாசுதேவனுடைய எங்க? அது இல்லை. அவருடைய நாமரூபந்தான் போயிருக்கின்ற ஒழிய அவர் தத்துவம் எங்குமே இருக்கின்றது. மீண்டும் ஈஸ்வரன் ஆகிய நீங்கள் மாயையுடன் கூடி என்ன செய்து கொண்டு இருக்கின்றீர்கள்? கோப்தா. கோப்தானா காப்பாற்றுபவர். தர்மத்துக்கு நீங்களே தர்ம கோப்தா, தர்மத்தை காப்பவராகவும் தர்மத்தை என்றுமே சாஸ்வதம் தர்ம நிலைநாட்டுபவராகவும் தர்ம சுரூபமாகவும் இந்த உலகத்துக்கு நீங்களே காரணமாக இருக்கிறீர்கள் என்பது அர்ஜுனுடைய கேள்வி.
மீண்டும் என் கருத்து என்பது ம மதம் என்பது இது என்னுடைய கருத்து என்று கூறுகின்றான். மீண்டும் பத்தொன்பதாவது ஸ்லோகத்தில் கூறுகின்றான். அநாதி மத்திய அநாதி மத்தியாந்தர மனஸ்த வீரியம் அநாதி மத்தியாந்தம அனந்த வீரியம் அனந்த பாகு சசி சூரியநேத்திரம் அனந்த பாகு சசி சூரியநேத்திரம் பஷ்யாமி த்வாம் தீப்த ஹுதாச வக்திரம் பஷ்யாமும் தாம் தீப்த ஹுதாச வக்திரம் ஸ்வதம் ஸ்வதேசா விஸ்வமிதம் தபந்தம் ஸ்வதேஜோ விஸ்வமிதம் தபந்தம். தோற்றமும் முடிவும் இல்லாத நீங்கள், அதை இதில் மீண்டும் மீண்டும் அவன் கூறுகின்றான். அப்போ இதிலிருந்து நமக்கு தெரியறது என்ன இந்த அத்தியாயத்திலிருந்து என்றால், இறைவனுடைய ஒரு மனிதனுடைய எப்படி தோற்றமானது எப்படி வந்தது என்று கூற முடியாது. அதனால தான் ஒவ்வொரு முதலும் முடிவும்னா என்ன?